வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் SCO சம்மிட்டில், அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட்டில் கலந்துக்கிறதுக்காக சைனா சென்றடைந்தார். மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு என்னதான் நடந்துச்சு, என்ன பிரச்சனை, ஏன் தற்சமயத்துக்கு ட்விட்டர்லையும் சரி அனைத்து மீடியாவிலையுமே மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டு இருக்கு, what happen to Donald Trump அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த ஹெல்த் சர்ச்சை என்ன அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்திலேயே இந்த 2025க்கான Quad சம்மிட் இந்தியாவில் நடைபெற இருந்துச்சு, அதற்கு அவர் வருகை தர முடியாது என்று அறிவித்திருக்கிறார். அதை வந்து கேன்சல் ஆகியிருக்கு. இதை பற்றி நம்ம உள்ள வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இதே வீடியோவை நீங்கள் யாராவது டிக்டாக்ல பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயோவில் அந்த லிங்க் இருக்குது, நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மிக முக்கியமாக இந்த SCO submit வந்து மிகவும் எதிர்பார்ப்பை வந்து எல்லாருக்குமே எதிர்பார்ப்பை ஏற்றிக்கிட்டு இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக இது கருதப்படுது. காரணம் ஏன் அப்படின்னா, இந்த 25வது ஷாங்காய் உச்சநிலை மாநாட்டில் பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிறார். இது ஏன் வந்து மிக முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த அடாவடியான இந்த டாரிஃப் உலக நாடுகளுக்கு எதிராக ஏற்றுனது காரணமாக உலக பொருளாதாரமே இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு எதிராக பூனைக்கு மணி கட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ இந்த SCO submit மற்றும் பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து அந்த பூனைக்கு மணி கட்டக்கூடிய வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகமே மிகப்பெரிய அதிர்ச்சியில இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மற்றும் அமெரிக்கா இவங்களோட டாமினேஷன் வந்து இந்த உலக இதில் வந்து மிக மோசமாக மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. உலகத்தில் நடக்கிற முக்கியமான நாசகார வேலைகள் எல்லாம் இந்த டாமினேஷன் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு எதிராக இவங்க எவ்வளவு நாளைக்கு தான் வந்து உலக பொருளாதாரத்திலும் சரி, உலக இந்த போர் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல எவ்வளவு நாளைக்கு தான் இவங்களுடைய டாமினேஷன் இருக்கும், இவங்களுக்கு எதிரான நாம ஒரு கூட்டமைப்பை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தினுடைய உச்சபட்ச மக்கள் தொகை கொண்ட நாடுகள் மற்றும் பொருளாதார வளம் கொண்ட நாடுகள்லாம் இப்போ வந்து ஒன்றிணைறாங்க. இதுல முக்கியமான நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, இந்தியா, சைனா, இதுல பிரேசில். இந்த பிரிக்ஸ் நாடுகள் மிக முக்கியமாக ஒன்று சேர்ந்து இந்த அமெரிக்காவினுடைய டாமினேஷன், டாலரோட டாமினேஷனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு வேலைகளை வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு என்னென்ன பிரச்சனை, இப்போ சமீப காலமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய ஹெல்த்தை பற்றியான சர்ச்சைகள் வந்து மிகப்பெரிய அளவில் வெளியே போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் திரு ஜேடி வான்ஸ், அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அவர்களின் பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தாக தான் இருக்காரு, அவருக்கு எதுவும் பிரச்சனைனா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களாக நான் வந்து இந்த துணை அதிபராக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அவருக்கு எதுவும் பிரச்சனைன்னா நான் வந்து டேக் ஓவர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஜேடி வான்ஸ் சொல்ல, அது வந்து உலக அளவுல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்பட்டுச்சு. சர்ச்சை கிடையாது அப்படின்னா டொனால்ட் ட்ரம்புக்கு ஏதோ ஒரு முக்கியமான வந்து உடல் நல ரீதியான ஒரு பிரச்சனை, ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிக ஒரு மோசமான ஹெல்த் கண்டிஷன்ல இருக்காரு அப்படிங்கிற அளவுல வந்து உலக அளவுல மிகப்பெரிய ஒரு செய்தி போய்கிட்டு இருக்கு. அவர் கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கிராச்சஸ் மாதிரி கை வீங்கி இருக்குது, கால் வீங்கி இருக்கு, அவருக்கு ஏதோ வேற வேற ஏதாவது நோய்கள் இருக்கு, அதனால இவர் வந்து இந்த தன்னுடைய அதிபர் பதவியை எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுவார்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியும், ஜேடி வான்ஸ் எப்ப வந்து அமெரிக்காவோட அதிபர் ஆவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள், இந்த மாதிரியான ஒரு பேச்சுகள் வந்து இந்த உலக அளவுல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதற்கு அடுத்து மூணாவதா என்ன நீங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சமீபத்தில் தன்னுடைய இந்த 2025க்கான Quad சம்மிட் வந்து இந்தியாவில் நடைபெற இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் வந்து அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்காப்புல. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு அந்த வரக்கூடிய நிகழ்வு வந்து கேன்சல் ஆகியிருக்கு. காரணம் மெயினாக வந்து இந்தியாவுக்கு எதிரான சமீபத்திய ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்து 4 முறை பிரதமர் மோடி அவர்களை வந்து தொடர்பு கொண்டு பேசணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்ததாகவும், பிரதமர் மோடி அவர்கள் அதற்கு வந்து அவருடைய வந்து தொலைபேசி அழைப்பை வந்து ஏற்கவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து சமீபத்திய ஜெர்மனிய பத்திரிகை வந்து நியூஸ் வெளியிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்திய மீடியாக்களும் இது சம்பந்தமான நியூஸ் வந்து வெளியாகிட்டு இருந்துச்சு. நரேந்திர மோடி அவர்கள் டொனால்ட் ட்ரம்பின் மீது மிக அதிருப்தியில் இருக்கிறதுனால அவருடைய தொலைபேசி அழைப்புகளை வந்து ஏற்கலை அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியானுச்சு. இது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. இந்த வந்து தொலைபேசி அழைப்புகள் ஏற்பதற்கு திரு மோடி அவர்கள் மறுத்துவிட்டாருங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. இந்த காரணங்கள் அவரால் வந்து எப்படி நரேந்திர மோடியை நேருக்கு நேராக பேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஒன்று. அதனால இன்னைக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ட்ரம்புக்கு ஏற்பட்டிருக்கு. இதற்கு இடையில ட்ரம்பினுடைய இந்த அடாவடியை வந்து நாம போக்குறதுக்காக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நாம வந்து ரஷ்யா கூட மேலும் ஒரு 15% எண்ணெய் உற்பத்தி மன்னிக்கணும், எண்ணெய் இறக்குமதி செய்வதற்கான ஒரு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு. ஏற்கனவே 30-35% மேலே நாம வந்து எண்ணெய் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். இது 50% தாண்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து தற்சமயத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரஷ்யாவினுடைய எண்ணெய் இறக்குமதியை வந்து 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு வந்து கண்டினியூவா வந்து ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு எண்ணெய் இறக்குமதி பண்ணுவதற்கான ஒப்பந்தங்கள், நம்மளுடைய இந்திய பொருட்கள் ரஷ்யாவில் வந்து ஏற்றுமதி எவ்வளவு வந்து நாம இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரியினால எந்த அளவுக்கான உற்பத்தி, மெயினாக வந்து பின்னலாடை உற்பத்தி, ஜுவல்ஸ் அண்ட் ஜெம்ஸ், இது ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நாம வந்து இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த பாதிப்படைந்த குவான்டிட்டியை வந்து நாம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுவதற்கான வேலைகளில் ஈடுபட்டு இருக்கோம். ரஷ்யாவும் வந்து எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வந்து தாராளமாக இறக்குமதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தொழில் துறையினரையும் சரி அவங்களுடைய வியாபாரிகளையும் கூப்பிட்டு வந்து இந்தியாவில் ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லியான ஒரு உத்தரவு வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் பிறப்பிச்சிருப்பதாக தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த அமெரிக்காவுக்கு எதிராக இந்த ட்ரம்பினுடைய வரிகளுக்கு எதிராக இந்தியா வந்து மாற்று ஏற்பாடுகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் விஷன் 40 அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அல்லாத ஒரு 40 நாடுகளுக்கு இந்திய பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்வதற்கான வேலைகளில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவை தவிர்த்து உலக நாடுகள் அனைத்துக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய வேலைகளில் வந்து இந்தியா வந்து இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிஞ்சு செய்தாரோ தெரியாம செய்தாரோ தெரியல, இந்த அமெரிக்க இந்தியாவுக்கு எதிரான இந்த 50% டாரிஃபை போட்டு இந்தியா வந்து மாற்று வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய மாற்று வழிகளை தேடி தன்னுடைய வியாபாரத்தை மிகப்பெரிய அளவில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான வேலைகளை வந்து இந்தியா இப்போது இறங்கிட்டு இது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு தரமான ஒரு அடிப்படை ஒரு பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்திய ஏற்றுமதிக்கு ஒரு தரமான ஒரு பேஸ்மெண்ட்டை அமைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை இந்த காலம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. எதிர்காலத்தில் எந்த ஒரு தனி நாடும் இந்தியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்காத அளவுக்கு நம்மளுடைய ஏற்றுமதி எல்லா நாடுகளுக்கும் பரவி விரிய போகுது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இது வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இதற்கிடையில நம்மளுடைய முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் திரு ரகுராம் ராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2047 சீனா வந்து உலகத்தினுடைய உச்சபட்ச பொருளாதார நாடாகவும் இந்தியா வந்து 50 ட்ரில்லியன் பொருளாதாரத்தோட இரண்டாவது பொருளாதார நாடாக வளருவதற்கான எல்லா இதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப நம்பர் 1ல இருக்க அமெரிக்கா இந்த 2047 நம்பர் 3க்கு போயிடுவாங்க. ஸோ ஆனால் இந்தியாவுக்கு ஒரு சில முக்கியமான சவால்களை வந்து இது பண்ணணும். இந்திய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட ஒரு 60 to 70% வந்து வேலை செய்வதற்கு நாம வந்து உள்ள எடுத்துக்கிட்டு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடும்பங்கள்ல தந்தை வேலை செய்வார், வீட்டில் இருக்க மற்ற பேர் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இதை தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டில் வந்து ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 பேர் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய வேலைகளில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதை வந்து ரகுராம் ராஜன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்திய அரசாங்கம் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. விவசாயத்துறையா இருக்கட்டும், நிறைய ஃபேக்டரிஸை எக்ஸ்பெண்ட் பண்றதா இருக்கட்டும், அதாவது இந்திய மக்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் வந்து இந்த வேலையிலேயோ தொழிலையோ பிஸ்னஸ்லேயோ உள்ள கொண்டு வருவதற்கான வேலைகளில் வந்து இந்திய அரசாங்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனுடைய வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. 6.5% இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த இப்போ உலக நாடுகளில் எந்த நாடுகளிலும் இந்த அளவுக்கு இல்லை. அமெரிக்காவே 2.5க்கு தாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிக சிறப்பாக மிகவும் வளரும் பொருளாதாரமாக இந்தியா இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில பாரத பிரதமர் மோடி அவர்கள் இப்ப சீனாவை வந்து சென்றடைந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான இந்த பார்டர் டிஸ்பியூட்லாம் வந்து சரி செய்யப்பட்டு நமக்கும் சைனாவுக்குமான இந்த ஒரு தொழில்துறை புரட்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய அளவில் சைனாவை இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் முதலீடு பண்ணுவதற்கான ஒரு அழைப்பை வந்து விடுக்க போறாரு. சைனா வந்து எப்ப எப்பன்னு இருக்காங்க. காரணம் ஏன்னா கிட்டத்தட்ட 1.4 பில்லியனை கொண்ட மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டு. உங்களுக்கு வந்து தெரியும், இப்போ வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் இப்போ சைனாவுக்கு எதிராகவ, ஐரோப்பிய நாடுகள்லாம் சைனாவுக்கு எதிராக செயல்பட்டிருக்கக்கூடிய நிலையில இப்போ இந்தியா மார்க்கெட்டை வந்து சைனா வந்து நாம வந்து பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 1.4 பில்லியன் மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் இது. இதற்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம வந்து ஓப்பனா விட்டுற முடியாது, சைனாவோட குப்பைகளை இந்தியா குப்பைகளை கொட்டக்கூடிய இடமா இந்தியா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீ வந்து எக்ஸ்போர்ட் வந்து இம்போர்ட் பண்ண முடியாது, நீ வேணும்னா வந்து எங்க நாட்டில் தொழிலை தொடங்கணும், எங்களுடைய நிறுவனங்களோட ஜாயின் வெஞ்சர் பண்ணி ஸோ ஒரு கண்ட்ரோல் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 40% கண்ட்ரோல் வந்து இந்திய முதலாளிகள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீனா முதலாளிகளும் இந்திய முதலாளிகளும் ஒரு ஜாயின் வெஞ்சர் பண்ணி இந்தியாவில் தொழிலை தொடங்கி இந்திய மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அளவுலையும் ஒரு கண்ட்ரோல் வந்து இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் வந்து இப்போ பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. இனி ஃபியூச்சர்ல எந்த ஒரு டெக்னாலஜி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அது இம்போர்ட்டா இருக்காது, மேட் இன் இந்தியா தான், மேக் இன் இந்தியாவா இருக்கும். அது வந்து சீன பொருட்களை கூட இந்தியாவில் தயாரித்து இந்தியாவில் விற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. சீன அரசாங்கமும் இதுக்கு வந்து செவிசாய்த்து நாம வந்து இந்தியாவோட மார்க்கெட்டை பயன்படுத்தணும்னா வேற வழி இல்லைங்கிறதுக்காக சீன அரசாங்கமும் இந்தியாவில் வந்து தொழிலை தொடங்கி மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய தொழிலை விஸ்தரிக்கிறதுக்கான வேலைகள்ல இருக்காங்க. இது வந்து இந்தியாவில் தொடங்குறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மக்களும் நம்மளுடைய ஸ்கில்டு லேபர்ஸ் நம்மளுடைய டெக் ஜாம்பவான்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டெக்னாலஜியை நம்மளும் லேர்ன் பண்ணிக்குவோம். என்னைக்காவது ஒரு காலத்துல நமக்கும் சீனாவுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட போகையில அவங்க வந்து நம்ம நாட்டில இருந்து முதலீடுகளை வந்து வித்ட்ரா பண்ணையில இந்த டெக்னாலஜி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இந்தியாவில் இருக்கும். ஸோ இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்படையாத அளவுக்கான ஒரு ஏற்பாடுகளை தற்சமயத்துக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடாக தான் வந்து இந்திய மக்களும் சரி உலக பொருளாதார வல்லுநர்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுல தற்சமயத்துக்கு இருக்கிறத விட 2-3 மடங்கு அளவிலான ஒரு பொருளாதார வளத்தோட மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பா வந்து இந்தியா மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிட்டு இருக்கு. இதுல வந்து டிஃபென்ஸ் செக்டார்ல இந்தியா வந்து புலிப்பாய்ச்சல் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவிலான ஒரு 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 முன்னேற்றத்தை வந்து டிஃபென்ஸ் செக்டார்ல வந்து இந்தியா வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அடிப்படைகள் வந்து இந்தியா இப்போது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஃபைட்டர் ஜெட்டு வந்து இந்த இந்தியாவில் தயாரித்து பிரான்ஸோட சேர்ந்து ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸை தயாரிக்க போறாங்க. நாம ராக்கெட் தொழில்நுட்பத்தில் எங்கேயோ போயிட்டோம். நம்மள்கிட்ட வந்து அணு டெக்னாலஜி நம்மள்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரோன் டெக்னாலஜி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஜப்பான் கூட சேர்ந்து நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சியை செய்யறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜப்பான்ட்ட ராக்கெட் தொழில்நுட்பம் இல்லாததுனால இந்தியாவுடைய ராக்கெட் தொழில்நுட்பத்தை ஜப்பானோட சேர்ந்து டெவலப் பண்ண போறாங்க. ஸோ நாம வந்து ஒரு மிகப்பெரிய அளவில், அது மட்டும் இல்லாமல் செமிகண்டக்டர் சார்பாக எண்ணற்ற ஒப்பந்தங்கள் மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான் இது போன்ற நாடுகளோட மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகி இருக்கு. இந்தியா வந்து இன்னொரு 10 ஆண்டுகள்ல செமிகண்டக்டரோட ஹப்பா மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஒட்டு மொத்தத்தில் இன்னும் ஒரு 10 to 15 ஆண்டுகளில் இந்தியா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து அடையும். இந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவு தவிடுபொடியாகும் அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் இன்னைக்கு அமெரிக்காவும் சரி, ஐரோப்பிய நாடுகளும் சரி, இந்தியாவினுடைய வளர்ச்சி மற்றும் இந்த செயல்பாடுகளை பார்த்து மிகவும் பிரமிச்சு போயிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.